பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் தற்போது 6 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு அதிரடி தீர்ப்பை வழங்கியிருக்கிறது கோவை மகிழா நீதிமன்றம். சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனையை விதித்திருக்கிறது நீதிமன்றம். இது ஒரு சலுகை இல்லாத, ஒரு நியாயமான, ஒரு சமரசம் இல்லாத ஒரு தீர்ப்பாக பார்க்கப்படுகிறது. முக்கியமாக ஒருவர் கூட பிறல் சாட்சியாக மாறவில்லை. அனைவரும் இதில் ஒத்துழைத்து யாருடைய தகவலும் வெளிவராமல் மிகுந்த கவனத்துடன் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் பெண்களுக்கு நீதி கிடைக்கும் வகையில் இந்த தீர்ப்பு வெளியாகியிருக்கிறது. 9 பேரும் குற்றவாளிகள் என்று நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைகிறார். வணக்கம் சிவராமன். பொள்ளாச்சி பாலியல் வழக்கு ஒரு மிகப்பெரிய பாடமா அமைந்திருக்கு இந்த தீர்ப்பு. இது குறித்தான முழு விவரங்கள் என்ன?
பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்ட அந்த குற்றவாளிகளுக்கு இன்றைய தினம் தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட வழக்கு. 2019ஆம் ஆண்டு இந்த சம்பவம் அரங்கேறியது. குறிப்பாக பார்த்தோமேனால் பிப்ரவரி 12ஆம் தேதி பெண்கள் முதலில் ஒரே ஒரு பெண் மட்டும் தானாக முன்வந்து துணிச்சலாக இந்த கம்ப்ளைண்டை அவர் பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய அந்த காவல் நிலையத்தில் கொடுத்தார். அதற்கு பின்பு இந்த வழக்கானது பிப்ரவரி 24ஆம் தேதி 2019 வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதற்கு பிறகு 8 பெண்கள் வரை இந்த வழக்கில் பார்த்தோமேனால் ரகசியமாக விசாரணை செய்யப்பட்டது. இந்த வழக்கில் மிகவும் பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்டு ஒரு 6 ஆண்டுகளுக்கு பின்பு தற்பொழுது கோவை கூடுதல் மகிழா நீதிமன்றமானது தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. நீதிபதி நந்தினி தேவி அவர்கள் இந்த தீர்ப்பினை வழங்கியிருக்கிறார். காலை அவர் நீதிமன்றத்திற்கு வந்த பொழுதே இந்த கூடுதல் நீதிமன்றமானது பரபரப்பான ஒரு சூழலானது நிலவியது. அந்த குற்றவாளிகள் பார்த்தோமேனால் தீர்ப்பானது வழங்கப்பட இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்கள் அனைவருமே குற்றவாளிகள் என்பதனை தற்பொழுது நீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறது. அதே போன்று குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த 9 பேர்களுக்கும் தீர்ப்பு விவரமானது சற்று நேரத்திற்கு முன்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் A1 என்று சொல்லக்கூடிய சபரிராஜன் அவர்களுக்கு 4 ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆயுள் தண்டனை என்பது 14 ஆண்டுகள் வரை விதிக்கப்படக்கூடியது. அதே போன்று A2 Thirunavukkarasu அவர்களுக்கு 5 ஆயுள் தண்டனை, A3 Satish அவர்களுக்கு 3 ஆயுள் தண்டனை, A4 வசந்தகுமாருக்கு 2 ஆயுள் தண்டனை, A5 மணிவண்ணனுக்கு 5 ஆயுள் தண்டனை, A6 bike Babu அவர்களுக்கு 1 ஆயுள் தண்டனை, அதே போன்று A7 Haran பால் அவர்களுக்கு 3 ஆயுள் தண்டனை, A8 அருளானந்தத்துக்கு 1 ஆயுள் தண்டனை என தற்பொழுது இந்த நீதிபதி நந்தினி தேவி அவர்கள் இந்த வழக்கில் தீர்ப்பினை தற்பொழுது வாசித்திருக்கிறார். அன்றைய தினம் அந்த வீடியோவானது வெளியாகி மிகப்பெரிய ஒரு சர்ச்சைகளையும் பேசுபொருளையும் உருவாக்கியது குறிப்பிடத்தக்கது. அண்ணா அடிக்காதீங்க வலிக்குது அப்படி என்று இந்த பெண்களுடைய அழுகுரல் சத்தமானது அந்த வீடியோ வடிவில் வெளியாகி இருந்தது. இதற்கு பல்வேறு சமூக அமைப்புகளும் அதே போன்று எதிர்க்கட்சிகள் உள்ளிட்டவை கடுமையான அந்த ஒரு கண்டனத்தையும் தெரிவித்திருந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உரிய நீதியினை பெற்றுத்தர வேண்டும் என்றும் தொடர்ந்து கோரிக்கை முன்வைக்கப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட அந்த பெண்களுக்கான நீதியானது தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. உரிய நீதியானது தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று தற்போது வரை இந்த வழக்கை சிபிஐ மிக நேர்த்தியாக கையாண்டிருக்கிறது. விட்னஸ் புரொடெக்ஷன் ஸ்கீம் என்று சொல்லக்கூடிய அந்த வகையில் ஒவ்வொரு பெண்களும் சாட்சி சொல்ல வந்ததாக இருக்கட்டும், அதே போன்று அவர்களுடைய அங்க அடையாளங்களை வெளியில் இதுவரை ரிவீல் செய்யாமல் மிகவும் ரகசியமான விசாரணையானது நடைபெற்றிருக்கிறது. அதே போன்று நீதிமன்றத்தின் கதவுகள் மூடப்பட்டு ஒவ்வொருடைய பெண்ணினுடைய வாக்குமூலமும் பெறப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சற்று நேரத்திற்கு முன்பு இந்த தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பாதிக்கப்பட்ட 8 பெண்களும் பார்த்தோமேனால் மகிழ்ச்சி கடலில் இருக்கின்றனர். குறிப்பாக அந்த 8 பெண்களுக்கும் தலா 10 லட்சம், அதே போன்று 15 லட்சம் என்றும் அந்த நிவாரண உதவி அளிப்பதற்கும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மொத்தமாக 85 லட்சம் நிவாரண உதவி மட்டுமே அளிக்கப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கின் முக்கிய ஆதாரமாக பார்த்தோமேனால் எலக்ட்ரானிக் டிவைஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஐபோன் மற்றும் கைப்பற்றப்பட்ட லேப்டாப்களில் இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட வீடியோக்கள் தான் முக்கிய பங்காற்றியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதில் கைப்பற்றப்பட்ட அந்த வீடியோக்கள் தான் தற்பொழுது முக்கிய பங்காற்றியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கல்லூரி மாணவிகளை ஆசை வார்த்தை கூறுதல், அதே போன்று காதல் வலையில் விழ வைத்தல், பிறந்த நாள் கொண்டாடுவது என்று கூறி அவர்களுடைய சின்னியம்பாளையத்தில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்தில் திருநாவுக்கரசு அவர்கள் கூப்பிட்டு அங்கு வைத்துதான் அவர்களுடைய வீடியோவாக பதிவு செய்திருக்கிறார். அதே போன்று பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பெண்களும் ஒத்துழைக்க மறுத்தால் அவர்களை பார்த்தோமேனால் வந்து அடித்தும் துன்புறுத்திருக்கின்றனர். அந்த வழக்கின் தீர்ப்பு தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வரவேற்பு தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று பெண்கள் மற்றும் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களும் இந்த வழக்கின் தீர்ப்பினை வரவேற்று பேசியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை மேல்முறையீடு சென்றாலுமே கூட இந்த வழக்கில் தற்பொழுது கடுமையான தண்டனை வழங்கப்பட்டிருப்பதனால் இதை மேற்கொண்டு எடுத்து சென்றாலுமே கூட இந்த வழக்கு நிற்காது என்றும் தற்பொழுது சிபிஐ தரப்பு வழக்கறிஞர் அவர்களும் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த அஇஅதிமுக ஆட்சியில் நடைபெற்ற இந்த சம்பவத்திற்கு 6 ஆண்டுகளுக்கு பின்பு தற்பொழுது இந்த வழக்கின் தீர்ப்பானது வழங்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. நீதிபதி நந்தினி தேவி அவர்களை இதுவரை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்காமலோ அல்லது அவரை பணியிட மாற்றம் செய்யாமலோ தொடர்ந்து இந்த வழக்கில் நீடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் தொடர்ந்து இந்த வழக்கை விசாரித்து வந்தார். தொடர்ச்சியாக 6 ஆண்டுகள் விசாரித்து தற்பொழுது இந்த தீர்ப்பினை அவர் வழங்கியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுடைய பெற்றோர்களும் தற்பொழுது சற்று மன ஆறுதல் பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர்கள் தற்பொழுது சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சேலம் மத்திய சிறைக்கு அவர்கள் தற்பொழுது காவல்துறை வாகனம் மூலம் அழைத்து செல்லப்பட்டு அங்கு உரிய மருத்துவ பரிசோதனைக்கு பின்பு அவர்கள் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என தெரிய வந்திருக்கிறது. சுரேஷ்.
சிவராமன், இந்த வழக்கு கடந்து வந்த பாதை ஒரு சிக்கலான பாதையாகத்தான் இருக்கிறது. ஏன்னா 2019 இந்த வழக்கு வந்து பதிவாகும் போது யார் வழக்கு கொடுத்தாங்களோ அவங்களுடைய சகோதரன் வந்து தாக்குதலுக்கு உள்ளாகிறாரு. இது மாதிரியான பல நெருக்கடிகளை வந்து சிபிஐ வந்து சமாளிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கு கடந்து வந்த பாதையில் அவங்க சந்திச்ச சவால்கள் என்ன? இப்ப கொடுக்கப்பட்டிருக்க தீர்ப்பு இனி வரும் காலங்களில் பெண்களுக்கு எவ்வளவு ஒரு பெரிய பாடமா அவங்களுக்கு தைரியம் சொல்லக்கூடிய வகையில அமைந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட முதல் பெண் பிப்ரவரி 12ஆம் தேதி பொள்ளாச்சி காவல் நிலையத்தில் இந்த வழக்கினை அவர் வந்து வாய் வழியாக அந்த வழக்கினை கொடுக்கிறார். ஆனால் காவல்துறையினர் உடனடியாக வழக்கு பதிவு செய்ய மறுத்து விடுகின்றனர். அதற்கு பின்பு பிப்ரவரி 22ஆம் தேதி மற்றொரு பெண்ணும் இந்த வழக்கினை பதிவு செய்ய வேண்டும் என்றும் தொடர்ந்து காவல் நிலையத்தில் வலியுறுத்த நிலையில் பிப்ரவரி 24, 2019ஆம் ஆண்டு இந்த வழக்கில் FIR பதிவு செய்யப்பட்டது. அதற்கு பின்பு திருநாவுக்கரசு என்ற ஒரு நபரை முதல் குற்றவாளியாக அவர்கள் தேடி பிடித்தனர். அதற்கு பின்பு திருநாவுக்கரசு அவர்களுடைய ஐபோன் கைப்பற்றப்பட்டு அந்த ஐபோனில் தான் பார்த்தோமேனால் பெண்களை ஆபாசமாக துன்புறுத்துதல், அதே போன்று அவர்களுக்கு ஆபாசமாக பேசுதல், பெண்களை மிரட்டியது, பெண்களை கூட்டு பலாத்காரம் பண்ணியது, ஆபாசமாக காட்சிப்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் அவர் மீது பதிவு செய்யப்பட்டது. திருநாவுக்கரசர் கொடுத்த அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் சபரிராஜன் என்பவரையும் அவர்கள் தொடர்ந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டனர். சபரிராஜன் அவர்களுடைய இல்லத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஆவணம் கைப்பற்றப்பட்டது, லேப்டாப் கைப்பற்றப்பட்டது. அந்த லேப்டாப்பில் பல்வேறு ஆபாச படங்களும் பெண்களை மிரட்டி அந்த காட்சிகளை காட்சிப்படுத்தியதும் அந்த லேப்டாப்பில் இருந்தது. இந்த எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஐபோன் மற்றும் லேப்டாப் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டு நீதிபதிகள் முறையான விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். அந்த வழக்கின் விசாரணை நடைபெற்ற பொழுது கூட சிபிஐ பார்த்தோம்னால் இந்த முக்கியமான ஆவணங்களை அவர்களிடம் சமர்ப்பித்திருக்கிறது. அதே போன்று எவிடன்ஸ் ப்ரொடக்ஷன் ஸ்கீம் என்று சொல்லக்கூடிய பாதிக்கப்பட்ட பெண்களின் அங்க அடையாளங்கள் தற்பொழுது வரை வெளிப்படையாகவோ அல்லது ஊடகத்திலேயோ எந்த இடத்திலும் வெளியாகவில்லை. இந்த வழக்கு ஒரு முக்கியமான வழக்கு என்பதனால் மிகுந்த கவனத்துடன் சிபிஐ ஆனது இந்த வழக்கை விசாரித்ததும் குறிப்பிடத்தக்கது. முதன் முதலாக பொள்ளாச்சி எஸ்ஐ ராஜேந்திர பிரகாஷ் அவர்தான் இந்த வழக்கை விசாரித்தார். அதற்கு பின்பு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. சிபிசிஐடியின் முதல் நிஷா பார்த்திபன் என்ற அந்த வழக்கறிஞர் பார்த்தோமேனால் இந்த வழக்கை விசாரித்தார்கள். அதற்கு பின்பு சிபிஐ வசம் இந்த வழக்கானது ஒப்படைக்கப்பட்டது. விஜய் வைஷ்ணவி அவர் மற்றும் பச்சையம்மாள் உள்ளிட்ட 2 பேரும் இந்த வழக்கினை முழுமையாக விசாரித்தனர். தொடர்ந்து இந்த வழக்கில் பல்வேறு நபர்களும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள்.
அஇஅதிமுகவின் மாணவரணி செயலாளர் அருளானந்தம், ஹெரன்பால், பைக் பாபு, அதே போன்று அருண்குமார், மணிவண்ணன் உள்ளிட்ட பல்வேறு நபர்களும் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ஒரு பெண்களை பார்த்தோமேனால் தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்வது, அவர்களை பார்த்தோமேனால் ஆனைமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்னியம்பாளையத்தில் இருக்கக்கூடிய திருநாவுக்கரசர் அவர்களுடைய அந்த பண்ணை வீட்டிற்கு அழைத்து சென்று அங்கு அவர் ஒரு அறையை கட்டி வைத்திருக்கிறார். அது சவுண்ட் ப்ரூஃப் அறை என்று சொல்லக்கூடிய அந்த சவுண்ட் ப்ரூஃப் அறையில் பெண்களை உள்ளே கூட்டு சென்று அங்கு அவர்கள் கத்தினாலோ அல்லது கூச்சலிட்டாலோ வெளியில் கேட்காத வண்ணம் பார்த்து கொள்ளக்கூடிய வகையில் அந்த சவுண்ட் ப்ரூஃப் அறையானது அமைக்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அங்குதான் இந்த பெண்களை அவர்கள் அழைத்து சென்று இந்த காட்சிகளை அவர்கள் ஒளிப்பதிவு செய்து தங்களுடைய மொபைல் போன்களில் வைத்து மிரட்டி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பாதிக்கப்பட்ட பெண்கள் பார்த்தோமேனால் நடுத்தர வர்க்கம், அதே போன்று பின்தங்கிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் எங்கே வெளியில் வந்து சொன்னால் தங்களுடைய குடும்பம் பாதிக்கப்பட்டு விடுமோ, தங்களுக்கு அடுத்த கட்டமாக வாழ்க்கை பறிபோகுமோ என்ற ஒரு அச்சத்தில் தான் இதுவரை அவர்கள் தொடர்ந்து வெளியில் தெரிவிக்காம வந்தாமல் இருந்த நிலையில் முதன் முறையாக ஒரு பெண் அவர்கள் துணிச்சலாக வந்து இந்த கம்ப்ளைண்டை கொடுத்தார். அதற்கு பின்பு தற்பொழுது வரை 8 பேர் இந்த வழக்கில் முழுமையான ஒரு சாட்சிகளையும் வெளிப்படையாக வந்து தைரியமாக சொன்னனர். அவர்களுடைய தைரியம் மற்றும் துணிச்சலுக்கு பாராட்டுக்கள். அதற்கு பின்புதான் தற்பொழுது பெண்கள் அவர்களுடைய நடந்த அந்த சம்பவங்களை விரிவாக எடுத்து சொன்னனர். அதற்கு பின்பு சிபிஐயும் இந்த வழக்கை மிக நேர்த்தியாக கொண்டு சென்றது என்றுதான் சொல்ல வேண்டும். 2019 சிபிஐ வசம் ஏப்ரல் மாதத்தில் ஒப்படைக்கப்பட்டதிலிருந்து தற்பொழுது நீதிமன்றம் தீர்ப்பை பெற்று தந்திருக்கக்கூடிய வகையில் தற்பொழுது சிபிஐ சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது. தற்பொழுது இந்த வழக்கில் அடுத்த கட்டமாக உயர் நீதிமன்றமோ அல்லது உச்ச நீதிமன்றமோ முறையீடு சென்றாலுமே கூட அதை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் சிபிஐ தற்பொழுது அனைத்து சாட்சிகளையும் தற்பொழுது தயார் நிலையில் வைத்திருக்கிறது. இந்த வழக்கை பொறுத்தவரை 48 சாட்சிகள் தற்பொழுது வரை சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு சாட்சியும் பிறல் சாட்சியாக மாறவில்லை. அவர்கள் என்ன சாட்சி சொன்னார்களோ அதை தற்பொழுது வரை உறுதியாக நின்றார்கள். இதற்கு முன்பு பார்த்தோமேனால் ஒரு சில வழக்குகளில் பிறல் சாட்சியம் சொல்வது வழக்கம். ஆனால் இந்த வழக்கில் பிறல் சாட்சியம் என்பது தற்பொழுது வரை செய்யப்படவில்லை. 48 சாட்சிகளும் அவர்களுக்கு என்ன நேர்ந்தது, என்ன நடந்தது என்பதை மிக ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று சிபிஐ தரப்பில் 1500 பக்கம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அந்த குற்றப்பத்திரிகையின் அடிப்படையில் தான் இந்த வழக்கானது ஒரு நீண்ட ஒரு விசாரணையை எதிர்கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விசாரணையின் முடிவில் தற்பொழுது 76 குற்றச்சாட்டுகள் அந்த குற்றவாளிகள் மீது வைக்கப்பட்டு இதில் 66 குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. 10 குற்றங்கள் மட்டுமே நிரூபிக்கப்படவில்லை என்பதும் ஒரு கவனிக்கத்தக்க அம்சமாக இருக்கிறது. அதே போன்று நீதிமன்றமும் பார்த்தோமேனால் ஒரு 13 குற்றங்களை தானாகவே முன்வந்து நிரூபித்திருக்கிறது.
சிபிஐ தரப்பு பார்த்தோமேனால் ஒரு 55 குற்றங்களை தானாக சிபிஐ ஒரு நீண்ட விசாரணை செய்தும் நிரூபிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த குற்றவாளிகள் அனைவரும் பார்த்தோமேனால் வாட்ஸ்அப்பில் ஒரு முக்கியமான குரூப் வச்சிருக்காங்க. TN41 attack boys என்று அந்த வாட்ஸ்அப் குரூப்பானது வைக்கப்பட்டிருந்தது. அதில் தான் இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுடைய வீடியோக்களை பகிர்வது, அதை மற்ற சமூக வலைதளங்களில் பரப்புவது என பல்வேறு விஷயங்களையும் செய்து வந்தனர். சமூக வலைதளங்களில் இருந்த வீடியோக்கள் அனைத்தும் தற்பொழுது முழுமையாக நீக்கப்பட்டு விட்டன. தற்பொழுது அந்த வாட்ஸ்அப்பில் கைப்பற்றப்பட்ட வீடியோக்களும் தற்பொழுது முழுமையாக அழிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கின் கடந்து வந்த பாதை என்று பார்த்தோமெனால் ஒரு 6 ஆண்டு காலமாக மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட வழக்கில் தற்பொழுது ஒரு வழியாக இந்த குற்றவாளிகளின் குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டு அவர்களுக்கு இந்த தண்டனையானது அளிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இது வரக்கூடிய காலங்களில் மேற்கொண்டு குற்றம் செய்வதற்கும் அடுத்த கட்டமாக குற்றம் செய்தால் என்ன தண்டனை கிடைக்கும் என்பதற்கும் இது ஒரு பலத்த அடியாக விழுந்திருக்கிறது. இது குற்றவாளிகளை அடுத்த கட்டமாக தண்டனை தூண்டாமல் இருப்பதற்கும் தற்பொழுது இந்த குற்ற வழக்கின் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி நந்தினி தேவி அவர்களும் தற்பொழுது ஒரு அதிரடியான தீர்ப்பினை அவர் வழங்கியிருக்கிறார். அவர்கள் ஆயுள் முழுவதும் சிறையிலே தங்களுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். இது அடுத்து வரக்கூடிய காலங்களில் குற்றவாளிகள் குற்றமே செய்வதற்கு தயங்கக்கூடிய ஒரு சூழலையும் தற்பொழுது உருவாக்கி இருக்கிறது. சுரேஷ்.
விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி சிவராமன். அண்ணா என்ன அடிக்காதீங்க, அண்ணா என்ன அடிக்காதீங்க அப்படின்ற வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல பரவி ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. அது அரசியல் வட்டாரத்திலும் சரி, பெண்கள் மத்தியிலும் சரி, தமிழ்நாட்டை சார்ந்த அனைவருக்குமே ஒரு பேரதிர்ச்சியாக இருந்தது. 2019ஆம் ஆண்டு வெளியான அந்த வீடியோ காட்சி, அதுல இருக்கக்கூடிய நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பெண்களை வந்து ஆசை வார்த்தை கூறி உன்னை நான் காதலிக்கிறேன், உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை கூறி அவங்கள மயக்கி தன்னுடைய பாலியல் இச்சைகளை வந்து தீர்த்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள மிரட்டி அந்த வீடியோ காமிச்சு மீண்டும் மீண்டும் பாலியல் வன்கொடுமை செய்ததாகட்டும், அவர்களை மிரட்டி பணம் பறித்ததாகட்டும், இப்படியான பல குற்றங்கள் செய்திருக்கிறார்கள். இப்போது தண்டனை பெற்றிருக்கக்கூடிய 9 குற்றவாளிகள். கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள் முடிவில் 6 ஆண்டுகள் ஆயிருக்கு இந்த வழக்கை வந்து விசாரித்து இதை வந்து குற்றவாளிகளுக்கு தீர்ப்பு வாங்கி கொடுப்பதற்கு. ஆனால் இதில் முதல்ல கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, முதல்ல தைரியமாக முன்வந்து வழக்கு தொடுத்த அந்த பாதிக்கப்பட்ட பெண் தான். அவங்களுடைய அந்த முதல் முயற்சி, அவங்களுடைய தைரியம் இப்போ பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஒருவேளை அந்த பெண் முன்வரவில்லை என்றால் இது எத்தனை காலம் தொடர்ந்திருக்குமோ என்ற அச்சமும் நிலவுகிறது. அந்த பெண் கொடுத்த முதல் வழக்கு இன்னைக்கு ஒரு வெற்றியை பெற்றிருக்கு. இது போன்று மற்ற பெண்கள் யாரும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, இது மாதிரியான மிரட்டல்களோ, வீடியோ எடுத்து வைத்து மிரட்டல்களோ, டிஜிட்டல் மூலமாக மிரட்டுவதோ, இது மாதிரியான விஷயங்கள் தொடரக்கூடாது என்பதற்காகவே அதிரடியாக குற்றம் சாட்டப்பட்ட 9 பேருக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. சாகுமுறை ஆயுள். ஒவ்வொருவருக்கும் 5 ஆயுள், 3 ஆயுள், 4 ஆயுள் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஒரு பெரிய டீட்டெயில் ஒன்றும் உள்ள போக தேவையில்லை. ஏன்னா சாகுமுறை ஆயுள் அப்படின்றது அந்த 9 பேருக்கும் அது ஏக காலத்தில் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
முக்கியமாக மகேந்திரா சாவ்லாவோட கேஸ் டீட்டெயில்ஸை வந்து இதில் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அதாவது குற்றவாளி சாட்சி சொல்ல வரவங்களை வந்து தாக்குறது. முதல்ல இது நடந்துச்சு. 2019ஆம் ஆண்டு இந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும்போது அவங்க குடும்பத்தை மிரட்டுறது, அவங்க அண்ணனை அடிக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்த 9 குற்றவாளிகள் பண்ணியிருக்கிறாங்க. கட்சி சப்போர்ட் இருக்கு, அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் சப்போர்ட் இருக்கு, நம்மளால வந்து அந்த வீடியோ நாங்கள் வெளியிட்டுருவோன்ற மாதிரியான ஒரு கீழ்த்தரமான வேலைகளை செஞ்சு பெண்களை மிரட்டி இந்த விஷயத்தை வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இது மிக சவாலான ஒரு விஷயம், மிகுந்த மனதைரியம் வேணும் இதை வந்து வெளியில சொல்லி இதை ஃபேஸ் பண்றதுக்கு. மிகப்பெரிய மன உளைச்சலை இந்த பெண்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. தொடர்ந்து இந்த வழக்கு வந்து சிபிசிஐடிக்கு மாறுது, சிபிசிஐடியிலேருந்து சிபிஐக்கு மாறுது. சிபிஐக்கு மாறினோன்னா பெண்கள் வழக்கு கொடுக்கறதுக்கு முன் வரல. அதுக்கு பிறகு புலன் விசாரணையின் மூலமா யாரெல்லாம் இந்த வழக்குல வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்கன்றதை சிபிஐ தேடி தேடி கண்டுபிடிச்சு அப்பதான் அந்த பெண்கள் வழக்கு கொடுத்தா மட்டும்தான் இந்த குற்றவாளிகளை வந்து தண்டிக்க முடியும் அப்படின்றத வந்து அதோட சீரியஸ்னஸை புரிஞ்சு அந்த பெண்களை அணுகி அவங்கள வந்து எப்படி அணுகுறாங்க, யார் அவங்கள விசாரிக்கிறாங்கன்ற எந்த விதமான டீட்டெயிலுமே தெரியாம ரொம்ப கவனமா 6 ஆண்டுகளா இந்த வழக்கை வந்து சிபிஐ வந்து கையாண்டிருக்கிறாங்க. ஒரு அதிரடியான தீர்ப்பு, ஒரு நியாயமான தீர்ப்பு, பெண்களுக்கு, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கிடைக்கும் வகையில் குற்றவாளிகள் 9 பேரும் குற்றவாளிகள் அப்படின்றத முன்னமே அறிவிச்சிட்டாங்க. அந்த 9 பேருக்கு என்ன தண்டனை வழங்க போதும்னா சிபிஐ தரப்புல இருந்து வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர் கேட்டுக்கொண்டது வந்து சாகுமுறை ஆயுள் கொடுக்கணும் அப்படின்றத வந்து கேட்டிருந்தாங்க. அதே போல நீதிமன்றம் ஒரு முறையான தீர்ப்பை வந்து இந்த வழக்கினுடைய தன்மையை பார்த்து சாகுமுறை ஆயுள் தண்டனையை இந்த 9 பேருக்கும் வழங்கி இருக்கிறது. இந்த வழக்குல முக்கியமா 48 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அந்த 48 சாட்சிகள்ல ஒரு பிறல் சாட்சி கூட இல்லை அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவங்களால ஒரு ப்ரெஷர் ஏற்பட்டுச்சு அந்த டைம்ல, இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வரக்கூடாது அப்படின்றதுல சில பேர் கவனமா இருந்தாங்கன்னுலாம் சொல்லப்பட்டுச்சு. அப்படி இல்லைனாலும் கூட அந்த வீடியோ ஆதாரங்களை வந்து வீடியோ வெளியிட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்களுடைய மானபங்கப்படுத்திடுவோம், இது மாதிரியான விஷயங்கள்ல இந்த மிரட்டல்களை எல்லாம் தாண்டி இந்த வழக்கு இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. இந்த தீர்ப்பை அனைத்து சமுதாயத்தினரும் அனைத்து சமூகத்தினரும் வரவேற்று அதற்கு மகிழ்ச்சி தெரிவிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக அது அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் தவறு இழைக்கும் இளைஞர்களுக்கு தவறு இழைக்கக்கூடாது என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.